Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நம்ம இன்றைக்கி முதல் விற்பனை பதிவாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. நாலு பல்லுங்க. இன்னும் வந்து ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல மடிங்க, படர் மடி, நல்ல பெருவெட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல கறவைத்திறன் வரும். நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல பெருவெட்டில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்துங்க, நாலு பல்லுங்க, பத்து நாளில் கன்று போடும். காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸ் கிடாரிங்க. நல்ல மடிகால் சுத்தம், தவிடு தண்ணி நல்லா குடிக்குங்க. மாடு நல்ல பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கும். நல்ல பெருவெட்டுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைனாலும் ஒரு சந்தை மதிப்பாக ஒரு முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு பெருவெட்டுங்க. பத்து நாளில் கன்று போடுறது, பால் கறந்துட்டு விற்றிங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் வராது. தலையீத்தில் நல்லா பக்குவம் பண்ணி கறந்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு ரெண்டு டு மூணு லிட்டர் வரை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. ஏன்னா அந்தளவுக்கு மடி படர் மடியாக விட்டுருக்குது. மாடும் பெருவெட்டுருக்குது. நல்ல தோல் அலக்கம் இருக்குதுங்க. நரம் தரையும் தெளிவாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். புறமடி வந்து நல்ல மடிங்க. ஏன்னா பின்னாடி அதனுடைய அறையிலேருந்து ஒரு நாலு இன்ச்லேயே அதனுடைய மடி வந்து சுருக்கம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தலையீத்தில் நல்ல பால் வர்க்கத்தில் பல்லு பாக்கியில் பெருவெட்டு கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம வந்து கால்நடை தீவனம் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனமும் உலர் தீவனமும் ட்ரை தீவனமும் ரெண்டுமே வந்து தனித்தனியாக நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. அது தொடர்பான விற்பனைக்கு அப்படின்னு தனியாக ஒரு தொலைபேசி எண்ணை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். கால்நடை தீவனங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள், மூட்டையினுடைய விலை, எத்தனை கிலோவில் வருது எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டம், உங்களுக்கு எப்படி ஆர்டர் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத சுழி சுத்தமான வெளார கொம்பு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. பல் போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. கிடாரி இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. நல்லா தவிடு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா நம்ம முதல்ல பண்ணுறது குடல் புழு நீக்கம் அப்படி பண்ணுறோங்க.
ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணுறோம். ஒரு நாள் தண்ணி குடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு நாள் எல்லாமே இயல்பு. இரண்டாவது நாளும் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் ப்ரூட்டோன் அப்படிங்கிற லிவர் டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் நம்ம வந்து கொடுப்போங்க. காய்ச்சல் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை உறுதிப்படுத்திக்குவோம். அந்த மாதிரி காய்ச்சல் எதுவும் இல்லை அப்படின்னா லிவர் டானிக் மட்டும் போதுமானதுங்க. காய்ச்சல் ஏதாவது வண்டியில் வந்ததுக்கு ட்ராவல் ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா மெலோனெக்ஸ் ப்ளஸ் காய்ச்சல் மாத்திரை நம்ம கொடுக்கணுங்க. அதனால் தரமான பல் போடாத கிடாரிங்க. மெலோனெக்ஸ் ப்ளஸ் மாத்திரை போடலாங்க. இல்லைன்னா ருச்சா மேக்ஸ்னு ஒரு பவுடர் வந்து கடைகளில் விற்குங்க. அந்த ருச்சா மேக்ஸ் பவுடரையும் ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சு சத்து மாவு உருண்டையாட்டம் உருட்டி வாயில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நாளைக்கு அஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வந்திங்கன்னா போதும். இதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு எளிய வழிமுறைகள்ங்க. இந்த கிடாரியை பொறுத்த வரைக்கும் பல் போடல, சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல கொம்பு தலையில் அருமையான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நல்ல பயிர் வாளுங்க, நல்ல கொம்பு தலை, நல்ல நெட்டு நீளம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு பல் சேரும்போது நல்ல ஒரு அழகான ஒரு காங்கை மாடாக வந்து சேருங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதங்கள் இருக்குங்க. நல்லா நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. தவிடு தண்ணி குடித்து நல்லா கண்ணு தெளிஞ்சிக்கிச்சுங்க. இந்த பிள்ளை கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. மயிலை பிள்ளை ரெண்டு கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குது. வயசு பத்து டு பதினோரு மாதங்கள், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல மாடாக வந்து சேரும். விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து காராம்பசு மாடுங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மறை இல்லாத ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கோவில் தானம் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும், நல்ல தரமான மாடு நல்ல நெட்டுப்போக்கில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல் கடை முளைப்பு, கன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று. மாட்டுக்கு மறை இருக்குதுங்க, கண்ணுக்கு மறை இல்லை. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. மாடு நல்ல பெருவெட்டு, கண்ணு கிடாரி கன்று, காராம்பசு கன்று, கண்ணுக்கு மறை இல்லை, மாட்டுக்கு மறை இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடு கன்றை பற்றி தெளிவான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தான். நீங்கள் வாங்குகிற மாடு கன்று பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுமானதுங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோம். உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கிட்டு மீதி தொகை வாங்கிக்கிறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாமே புதுசு போடுறோங்க. மாடு தனியாக பிரித்து வீடியோக்காக அப்படி கட்டும்போது கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி ரொம்ப சாதுவான மாடு தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். கயிறு மாற்றுதல், குடல் புழு நீக்கம் இது எல்லாமே கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரி தான் இருக்கும். அந்த இரண்டு நிமிடத்தில் உங்களுக்கு என்ன தகவல் தெரியணுமோ அதெல்லாம் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாம். அதில் ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு சந்தேகங்களுக்கான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்க பிடிக்கிற மாதிரியான ஃபோட்டோ வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க.
மாடு வந்து பார்த்திங்கன்னா மேலே புள்ளி புள்ளியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு அவங்க வச்ச பொட்டு தான் வந்து கலர் பொடிகள் தான் அப்படி இருக்குதுங்க. நல்ல சுத்தமான மாடு. வீட்டுக்கு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். பெண்கள், சின்ன குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் நல்லா பக்குவம் பண்ணோம்னா நேரம் ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரைக்கு குறைவில்லாமல் கறக்கும். ஈன்னா மூணாவது ஈத்து, ரெண்டாவது ஈத்து முடிஞ்சு மூணாவது ஈத்துங்க. செனை வந்து அஞ்சு மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். பெண்கள் குழந்தைகள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தம்ங்க. இதில் மாற்றம் வந்தால் கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இந்த மூணாம் நீத்து பல் கடைமுளைப்பு ஐந்து மாதம் செனை உறுதி செய்யப்பட்ட செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே நீங்கள் ஒரு மாடு வச்சுருக்கிறீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது கறவையில் இன்னொரு மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தமாக யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பொங்கலுக்காக வைக்கப்பட்ட பொட்டு தாங்க. அம்மை தழும்போ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வால் இறக்கம், மடிகால் சுத்தம், குணவனத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கோசாலையிலேருந்து வந்த மாடுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியும் குட்டை மாடும் கிராஸுங்க. உயரம் வந்து ஒரு மூணு டு மூன்றரை அடி உயரம் தான் இருக்குங்க. கோசாலையிலேருந்து வந்ததுனால சரி சந்தைகளுக்கு அனுப்பாமல் நம்ம வீடியோ பதிவாக போட்டுடலாம் அப்படிங்கிறனால நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். ஏன்னா அந்த பண்ணையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடுகளுக்கு மேலே நம்மகிட்ட விற்பனைக்காக வந்ததுங்க. அதனால் எல்லாமே வளர்ப்புக்கு போகணும், அதனால் குறைஞ்ச விலையில் போடணும் அப்படின்னு தான் நம்ம பதிவாக போடுறோம். மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணா நீத்துங்க, குட்டை மாடு, ஜெர்சியும் குட்டை மாடும் கிராஸு. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. கால் அணைச்சி கறந்துட்டுருக்குறாங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை மாதம் இருக்குங்க. கண்ணு காலை கண்ணு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பால் சுத்தமாக கறக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஜெர்சியும் குட்டையும் கிராஸ் ஆனது. ஏதோ வீட்டு தேவை பாலுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, குறைஞ்ச விலையில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பெரும்பாலும் நம்ம பதிவுகள் போடுறது இல்லைங்க. ஒரு பண்ணை கோசாலையிலேருந்து வந்ததுனால சரி வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறனால பாலும் இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது அப்படிங்கிறனால நம்ம பதிவாக போட்டிருக்கிறோங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி மயிலை காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுகளாக வாங்கி விடணும், காங்கேயம் கன்றுகளில் விருப்பப்படுறீங்க, குறைந்த விலையில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டும் நல்ல கொம்பு தலையில் தெளிவான கன்றுகள். ரெண்டும் சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் தேவையான அளவு இருக்குதுங்க. கன்றுகள் ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள். ஜோடியாக வாங்கி வளர்க்கணும், மேய்ச்சல் இருக்குது, இல்லை ஒன்று ரெண்டுமே வந்து விருப்பப்படுறீங்க குறைஞ்ச விலையிலனா ரெண்டையும் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு கண்ணுக்குமே வந்து இன்னும் ரெண்டு மாதம் போனால் மூக்கு குத்தலாம், இல்லை இப்போயே மூக்கு குத்தி கொடுக்குறனால நம்ம கொடுக்கலாமுங்க. மூக்கு குத்துனா என்னென்னா அது நாணல் பட்டுட்டு புது இடத்துக்கு போனால் ஒரு நாலஞ்சு நாள் தீவனம் எடுக்காமல் போயிருங்கிறனால தான் நம்ம வந்து பெரும்பாலும் மூக்கு குத்துறது இல்லைங்க. புது கன்றுகளுக்கு குத்தி கொடுக்கறனால நம்ம குத்தி கொடுக்கலாமுங்க. ரெண்டும் குணவனத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. எட்டரை மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று கிடாரி கன்று இணைச்சிங்க. இந்த ஈத்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஜெட் பிளாக்கில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிப்புங்க குடிக்குங்க. அந்த உளும்பி குடிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்கில் வந்து அந்த மாதிரி தாரை தெரியுதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. எட்டரை மாதம் சினைங்க. மய காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு நல்ல குணவனமான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நல்ல தரமான காரி மாடுகள் விற்பனைக்கு வர்றதே இல்லைங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல முகலட்சணமாக எப்பாவது ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்காக வருது.
இந்த தரமான காரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான காரி மாடுகள், செவலை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் ரொம்ப அதிக விலைக்கு விற்பனை ஆச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப இயல்பான விலையில் மயிலை என்ன விலையில் விற்கிதோ அதே விலையில தான் நம்மளும் பதிவாக சொல்கிறோமுங்க. எட்டரை மாதம் செனைங்க. நாலு காம்பில் பால் தெளிவாக வரும். பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல தோல் சுத்தம், நல்ல ஜெட் பிளாக் நிறம், நல்ல கொம்பு தலை எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. இன்னும் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் பிடிச்சிக்கலாம். பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். நல்ல குணவனமான மாடு, நல்ல கொம்பு தலையில் வால் இறக்கத்தில் தெளிவாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளில் கன்று போடுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் பால் கறக்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் மயில மாடுகள் இந்த மாதிரியான விலையில் நீங்கள் வாங்கும்போது பால் கறந்துட்டு விற்பனை பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக எந்த இடத்துலையும் நஷ்டம் வராதுங்க. நல்ல தரத்தில் தெளிவான மாடு, சுழி சுத்தமாக இருக்கும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு தாராளமாக நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடு, இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் பண்ண முடியுங்க. பாலோட அளவீடு நல்லா பக்குவமாக பால் க பக்குவமாக தவிடு காட்டி நல்லா பராமரிச்சிங்கன்னா ரெண்டு ஒன்றையும் கண்டிப்பாக கறக்க முடியுங்க. கறந்துட்டு விற்றீங்கனாலும் எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாத மாடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.